ஹாய் மச்சான்.
ஹலோ மச்சி.
ஆமா மச்சான், நீ லவ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன். உன் லவ் எப்படி போகுது?
ஆமாம் மச்சான், நானும் என் ஆளும் சூரியனும் நிலா மாதிரி.
பரவாயில்லையே, இந்த காலத்துலயும் இப்படி ஒரு லவ்வா?
அட ஏன் மச்சான் நீ வேற, சூரியன் வரும்போது நிலா எப்படி காணாமல் போயிடுமோ அந்த மாதிரி தான் என் லவ்வும். நான் ஆன்லைன் வரும்போது அவள் ஆஃப்லைன் போயிடுவா, அவள் ஆன்லைன் வரும்போது நான் ஆஃப்லைன் போயிடுவேன். இப்படியே தான் போகுது.
நீ எதுக்கும் கவலைப்படாத மச்சான். உன் லவ் உண்மையா இருந்தா அவ கண்டிப்பா உன்னை தேடி வருவா.
இல்லை மச்சான், அவள் வரமாட்டா.
நான் தான் சொல்லுறேன்ல, கண்டிப்பா உன்னை தேடி வருவா.
இல்லை மச்சான், அதுக்கு வாய்ப்பே இல்லை, அவள் கண்டிப்பாக வரமாட்டா.
நான் தான் சொல்லுறேன்ல, உன் காதல் உண்மையானது போலதான் இருக்கு. அவ கண்டிப்பா உன்னை தேடி வருவா. நீ ஏன் அவ வரமாட்டான்னு சொல்ற?
அவளை தொட்டு தாலி கட்டின அவன் புருஷன் இருக்கும்போது எப்படி மச்சான் அவள் என் கூட வருவா?
அடுத்தது பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறதையே மறந்துடுறீங்க. தயவு செஞ்சு அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
டேய் என்னடா ஆச்சு, ஏன்டா சோகமா இருக்க?
என் பொண்டாட்டி என் கூட மூணு மாதம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாடா.
இதுக்கு நீ சந்தோஷப்படணும்டா.
அட ஏன்டா நீ வேற, அவ சொன்ன அந்த மூணு மாதம் இன்னையோட முடியுதுடா. ஆமா, நேற்று நீயும் ஆளும் அவுட்டிங் போனீங்களே, உன் ஆள் என்ன சொன்னான்?
அதுவா, நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுனா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் சும்மா விடுவேனா? உன் அப்பாவை விட நல்லா பார்த்துப்பேன், எனக்கு இன்னொரு அம்மா நீ அப்படின்னு சொல்லி நான் ஒரு உருட்டு உருட்டிட்டு வந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணு மச்சான், லைஃப் நல்லா இருக்கும்.
யார் லைஃபு?
சமையல்காரன், மைக் செட்டுக்காரன், பந்தல்காரன் லைஃபு.
மச்சான், என் லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுடா.
எத்தனை மாசமாடா லவ் பண்ற?
ரெண்டு மாசம் லவ் மச்சான்.
யாரா நீங்களா? லவ் பண்றது ரெண்டு மாசம், அதை நினைச்சு ஃபீல் பண்றது ரெண்டு வருஷம், இதுக்கு நடுவுல ஏன் என்னை பிரிந்தாய் உயிரேன்னு ஸ்டேட்டஸ் வேற.
லவ் பண்றவங்களோட அருமை உனக்கு என்னடா தெரியும்?
அந்த அருமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு எருமையை வாங்கி மேய்ச்சிட்டு போயிடுவோம்டா.
சரி மச்சான், லவ்வுக்கும் நட்புக்கும் ரேஸ் வச்சா எது ஜெயிக்கும்?
கண்டிப்பா லவ் தான் ஜெயிக்கும்.
எப்படி சொல்ற?
விட்டு கொடுக்கறது தான் நட்பு, விட்டுட்டு ஒரே அடியா ஓடுறது தான் லவ். ஸோ லவ் தான் ஜெயிக்கும்.
சிங்கிள் பசங்க இப்ப மிங்கிளாக வந்திருக்கோம். தாஜ்மஹால் கட்டரிசி.